சென்னையில் உள்ள அரசு பள்ளிகளில் மாணவ மாணவியர் மத்தியில் mahavishnu என்பவர் ஆன்மீக சொற்பொழிவு நடத்தியது சர்ச்சையாக வெடித்து பல விவாதத்தை கிளப்பியிருக்கிறது. மேலும் இணையத்தில் இணையவாசிகள் தொடர்ந்து எதிர்ப்பு குரலை பள்ளிக் கல்வித்துறை மீது பரப்பி வருகின்றனர். சென்னை அசோக் நகர் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் அண்மையில் நடந்த ஆன்மீக சொற்பொழிவு நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கான மாணவர்கள் படிக்கும் அந்த பள்ளியில் தனியார் தொண்டு நிறுவனத்தைச் சேர்ந்த mahavishnu தன்னை உணர்தல் என்கின்ற ரீதியில் மாணவர்களிடம் பேசியிருக்கிறார். நம்மை மீறி ஒரு சக்தி இருக்கிறது, உங்களுக்கு யோக தீட்சை தருகிறேன் என மாணவிகள் உட்பட அனைவரையும் கண்ணை மூட வைத்து பாடலை ஒலிக்கவிட்டு அவர்களின் உணர்வுகளை தூண்டும் வகையில் பேசுகிறார் mahavishnu. அவரது பேச்சில் மாணவிகள் பலர் உணர்ச்சி வசப்பட்டு அழுகின்றனர். இந்த வீடியோவையும் mahavishnu தன்னுடைய சமூக வலைதளத்தில் பதிவிட்டிருக்கிறார். சைதாப்பேட்டை அரசு பள்ளியில் mahavishnu பேசிக் கொண்டிருக்கும் போது பள்ளி ஆசிரியர் ஒருவர் mahavishnuவுக்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார். பள்ளியில் வந்து மறுபிறவி, பாவ புண்ணியம் பற்றி பேசுகிறீர்கள், அரசு பள்ளியில் ஆன்மீகத்தை போதிக்கிறீர்கள் என ஆசிரியர் வாக்குவாதம் செய்ய அதனால் அங்கு சிறிது நேரம் பெரும் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. ஏற்கனவே பள்ளியின் ஆண்டு விழாவில் திரைப்படத்தை சார்ந்த நடிகர்கள், மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர் போன்றவர்கள் மாணவர்களிடம் பேசும்போது குடும்ப சூழ்நிலை பற்றி பேசி இறுதியில் மாணவர்களை அழச் செய்வார்கள். இது போன்ற நிகழ்ச்சிகள் இன்னமும் நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது. அந்த வகையில் பள்ளியில் நடைபெற்ற ஆன்மீக சொற்பொழிவு அரசியல் தலைவர்கள் முதல் நெட்டிசன்கள் வரை சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. அரசு பள்ளிகளில் ஆன்மீக சொற்பொழிவு நடத்தப்பட்டு வருவதற்கு கடும் எதிர்ப்புகள் கிளம்பியிருக்கிறது. நெட்டிசன்கள் பலரும் அரசு பள்ளியில் இதை அனுமதித்தது யார் என கேள்வி எழுப்பி வருகின்றனர். இந்த நபர் திராவிட சித்தாந்தத்திற்கு எதிரான செயல்பாடுகளை, மூட நம்பிக்கைகளை மாணவர்களிடையே விதைக்கிறார் என்றும், அறிவியல் பூர்வமற்ற இது போன்ற மோசடிகளுக்கு எந்த அடிப்படையில் அரசு பள்ளிகளில் அனுமதி தரப்படுகிறது என பலரும் கேள்வி எழுப்பியுள்ளனர். நேற்று முதல் இந்த வீடியோ வைரலான நிலையில் இணையதளத்தில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் anbilmahesh ராஜினாமா செய்ய வேண்டும் என எக்ஸ் தளத்தில் ஹேஷ்டாக் ட்ரெண்ட் ஆகி வருகிறது. மேலும் ஐடி விங்கின் ஐடிகள் இது போன்ற ட்வீட்டை ட்ரெண்ட் செய்து வரலாம் என்றும் சொல்லப்படுகிறது. ஆன்மீகம் சொற்பொழிவுக்கு கண்டனங்கள் எழுந்து வரும் நிலையில் ஆன்மீகவாதிகள் mahavishnuவுக்கு ஆதரவு கொடுத்து வருகின்றனர். பள்ளிகளில் பைபிள் படிப்பது போன்ற நிகழ்ச்சிகள் நடத்தப்படுவதாகவும் குற்றச்சாட்டை முன்வைக்கின்றனர். இந்த mahavishnu என்பவர் முன்னதாக சுகாதாரத்துறை அமைச்சர் சுப்பிரமணியுடனும் லியோனி அவர்களுடனும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருடனும் சந்தித்த புகைப்படங்கள் வெளியான நிலையில் திமுகவின் ஆதரவோடுதான் மாணவர்களிடம் உரையாற்றினார் என்றும் பேசப்படுகிறது. மேலும் முதல்வர் உள்நாட்டில் இல்லாத நேரத்தில் தொடர்ந்து அரசுக்கு பிரச்சனை மேல் பிரச்சனை எழுந்து வருவது திமுகவுக்கு பெரும் தலைவலியாக உள்ளது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.